உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து வெஜிடபிள் தயிர் பச்சடி, அதாவது தயிர் மசாலானே சொல்லலாம். வெஜிடபிள்லாம் போட்டு காரஞ்சாரமாக தயிரை நம்ம அதுமாரி சாப்பிட்ருக்கவே மாட்டோம். அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான தயிர் மசாலாவை நம்ம சாப்பிட போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலில் subscribe பண்ணிவிட்டு பாருங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அதில் ஆள்னு வரும், அதையும் தட்டுங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க பிச்சை எடுக்கலாம்.
பொடிசாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, பொடிசாக இந்த மாதிரி நறுக்குன கேரட் ஒன்று, நீல வாக்கில் அரிஞ்ச ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு பெரிய தக்காளி ஒன்று, பூண்டு பல் பொடிசாக நறுக்குனது பத்து பூண்டு பல், சின்ன இஞ்சி துண்டு பொடிசாக நறுக்குனது, ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு குடமிளகா இந்த மாதிரி பொடிசாக க வெட்டி வச்சுருக்கேன். கொஞ்சமாக மல்லி இலை, கால் ஸ்பூனு கரம் மசாலா, கால் லிட்ரு கெட்டி தயிர், அரை ஸ்பூனு தனி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூனு கடுகு, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். இந்த தயிர் மசாலாவுக்கு தேவையான பொருளை மறுபடியும் பார்க்கலாம். தயிர், வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, தக்காளி, கேரட்டு, உப்பு, குடமிளகாய், தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கடுகு, உருளைக்கிழங்கு, மல்லி இலை, எண்ணெய். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகணும். அப்போ தான் கடுகு நல்லா பொரியும். எப்போதுமே சரி, எண்ணெயை வந்து நல்லா சூடாக்கி அதுக்கு பிறகு நீங்கள் அடுப்பை குறைச்சி வச்சுக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு, நம்ம இந்த கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ பூண்டை போட்டுக்கலாம். அது கூடவே இஞ்சி அதையும் போட்டுக்கலாம். அடுத்தது இந்த பச்சை மிளகாய் போடணும். போட்டு நல்லா ஒரு வதக்க வதக்கணும். ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம இறக்கிக்கலாம். இப்போ சட்டி சூடாயிடுச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தயிர் தாளிப்பு தேவையான பொருளை பார்த்துடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, நம்ம இதில் வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்குது, நல்லா வதங்கட்டும். அடுத்தது அது கூட இந்த தக்காளி போடணும். இது ரெண்டும் நல்லா வதங்கணும். தக்காளி வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கு போடலாம். அடுத்தது கேரட்டு. இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கிட்டு நல்லா கலந்து விடணும். இந்த சமையல் வந்து ரொம்ப சுலபமாக செய்யக்கூடியது. ரொம்ப ரொம்ப குறுகிய நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சுவையான மசாலா இது. அடுத்தது மிளகாய்த்தூள், அடுத்தது கரம் மசாலா தூள். கரம் மசாலாவும் மிளகாத்தூளும் ஒன்றா கலந்த பிறகு இந்த ஒரு ஃப்ளேவர் இருக்கு பாருங்க, வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வாசனை இப்போ கிளம்பிடுச்சு. அப்படியே இப்படியே சாப்பிட்ணுங்கிற மாதிரி இருக்குது. எல்லாமே நல்லா வதங்கிட்டு இந்த நேரத்தில் நம்ம இந்த குடமிளகை வெட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை அப்படியே அதில் போட்டுக்க வேண்டியதுதான். குடமிளகை ரொம்ப வேக வைக்கக்கூடாது. எப்போதுமே குடமிளகாய் நறுக்கு நறுக்குன்னு தான் இருக்கணும். அப்போ தான் அந்த குடமிளகாயோட சுவை ரொம்ப ரொம்ப கூடுதலாக இருக்கும். அதுலேயே ஒரு வாசனை வரும், அவ்வளோ அருமையாக இருக்கும். குடமிளகாய் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம வச்சுருக்க அந்த தயிரை இதில் அப்படியே ஊற்றிக்கலாம். தயிரை அப்படியே நல்லா கலந்து விடணும். பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. தயிர் கொதிக்கக்கூடாது. இப்படி இருக்கும்போது நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த தாளித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பச்சை மிளகாய், பூண்டு, இது எல்லாமே அப்படியே மேலே போட்டுக்க வேண்டியதான். மேலே போட்டுக்கிட்டு இறக்கி நம்ம டேஸ்ட் பார்க்க வேண்டியதான். ஒரு அருமையான ரொம்ப ரொம்ப சுவையான மசாலா தயிர் பச்சடி, அதாவது ம தயிர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இறக்கி டேஸ்ட் பார்ப்போம். நம்ம இதில் இந்த மல்லி இலையை இதில் போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையான அதாவது தயிர் வெஜிடபிள் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த வெஜிடபிள் தயிர் மசாலாவை நம்ம இப்போ டேஸ்ட் பார்க்க போகிறோம். நான் இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு தயிர் தாளிப்புன்னு ஒன்று போட்டிருக்கேன். ஆனால் அதில் மசாலாக்கள் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வெஜிடபிள்ஸ்லாம் இருக்காது. வெறும் உருளைக்கிழங்கு ஆனியன் மட்டும் வச்சு செஞ்சுருப்பேன். இது அதுலேருந்து வேறுபட்டது, ரெண்டும் ஒன்றுமே கிடையாது. இது வந்து சாப்பாடு வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கிளறி, அதாவது தயிர் சாதம் மாதிரி கிளறி மதியானம் கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். காய்கறிகள் அதுங்களுக்கு பிடிச்ச மாதிரி உள்ள காய்கறிகள் என்னென்னா கேரட் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, ரொம்ப விரும்பி சாப்பிடும். இப்போ நம்ம அதை டேஸ்ட் பார்க்கலாம். இந்த ஃப்ளேவர் தாங்க அல்டிமேட்டாக இருக்குது. ம் இஞ்சி பூண்டு, இந்த கேப்சிகம், வர மசாலான்னு சொல்லிட்டு ஒரு கூட்டு கலவையாக வா, உண்மையாகவே வேற லெவல்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியே இறங்குது. ம் பா, செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த தரமான வெஜிடபிள் தயிர் மசாலாவை நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணும்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். உங்களுடைய ஆதரவை எனக்கு தொடர்ந்து கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து போட முடியும். உங்களுடைய ஆதரவு இல்லைன்னா நம்ம சேனல் கிடையவே கிடையாது. உங்களுடைய ஆதரவில் தான் நான் அடுத்த ஒரு கட்டத்துக்கு போக முடியும். என்னன்னைக்கும் உங்கள் ஆதரவு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.